Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 17-4-2024 சித்திரை 4 புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளில் அனுகூலம், சந்தோஷம், ஏற்றம் காணப்படும். உறவினர் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் சுமூகமாக முடித்து கொள்வது ஏற்றத்தை தரும். விரயங்கள் காணப்பட்டாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தேவையான விரயம். அதனால் சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். வண்டி வாகனங்கள், வீடு அமைப்பு, நில அமைப்பில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம் ஏற்படும். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் தீர தீர மனதிலிருந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறைவதற்குண்டான அமைப்பு அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் மாறுதல்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்றத்தை தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கை சந்தோஷமான சூழ்நிலையும் அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். குடும்ப சூழ்நிலை, வண்டி வாகன விஷயத்தில் தவிர மற்ற விஷயங்களெல்லாம் அனுகூலத்தை தரும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் அதீத கவனமாக இருப்பது தேவையில்லாத பாதிப்பிலிருந்து காப்பாற்றும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலத்தை தரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட நீண்ட நாள் கோரிக்கை படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கண்டிப்பாக விரயங்களுக்காக ஒரு மதியம் 1லிருந்து 2 மணிக்குள் ஒருத்தருக்கு உணவு கொடுப்பது பல விதத்தில் விரயத்தை தடுக்கும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் தஸ்தாவேஜுகளை சரியாக வைத்துக்கொள்வது நன்மை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது படிப்படியாக அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். படிப்படியாக அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். பணத்தட்டுப்பாடுக்காக எதையோ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய அமைப்பு மனதில் தெளிவையும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பில் இருந்த தடை நீங்கும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் ஒன்று தீரக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை அனுகூலத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபமில்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உண்டாலும் வண்டி வாகனம், உத்தியோகம், தொழிலில் அனுகூலம் காணப்படும். இரத்த பந்த உறவுகளிடம் மட்டும் வாக்குவாதம் இல்லாமல் இருந்தாலே கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். சந்திரன் அஷ்டமத்தில் ஆட்சியில் இருப்பதனால் கோபம் வேலையிடத்திலும் வேலைக்காரர்களிடத்திலோ உங்களிடத்தில் முதலாளிகளிடத்திலோ காட்டுவது எந்த விதத்திலும் நியாயமாகாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியம், அவர்களுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது போன்ற விஷயமெல்லாம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். ஆனால் பிள்ளைகளுடன் நடவடிக்கைகளில் மட்டும் ஒரு கண் வைத்து கொள்ளக்கூடிய மகரத்திற்கு நன்மை ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள்.
எதிரிகள் விஷயத்தில் மட்டும் விட்டு கொடுத்து போகிறது நன்மை ஏற்படுத்தி தரும். சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். சிறிய உடற்பயிற்சி பெரிய அளவுக்கு நன்மைகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். முன்னேற்றத்திற்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உண்டான அனுகூலம், குடும்பத்தாருடன் பயணங்கள், தடைப்பட்டிருந்த விஷயங்கள் எல்லாம் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள், திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய மாற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.